இந்த வீடியோவோட ஸ்டார்டிங் சீன்ல இங்க ஒரு மார்ஜின் தான் காட்டுறாங்க. இந்த மார்ஜின்ல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு படுத்திருக்கா. அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா இங்க ஒருத்தன் இந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை கட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு திடீர்னு உயிர் வந்துருது. உடனே அந்த பொண்ணுக்கு உயிர் வந்ததும் பாத்தீங்கன்னா இந்த டாக்டர் கிட்ட என்ன கேக்குறான்னா, நீங்க என்னைய என்ன பண்றீங்க, நான் உயிரோட தானே இருக்கேன், எதுக்கு என்னைய மார்ஜினில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேக்குறா. அதுக்கு இந்த டாக்டர் என்ன சொல்றான்னா, அல்லமா நீ ஆல்ரெடி ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்ட, அதாவது உன்னை காப்பாத்துறதுக்கு நாம எவ்வளவோ பாடுபட்டோம், இருந்தாலும் பார்த்தனா அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து உன்னை நான் காப்பாற்ற முடியல, அதனால நீ செத்து போயிட்ட. அதுக்கப்புறம் தான் பார்த்தனா உனக்கு மார்ஜரி கொண்டு வந்தாங்க, அதாவது அந்த பொண்ணோட பாடியை மார்ஜரிக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்றாரு. அதனாலதான் உன்னோட ட்ரெஸ் எல்லாமே நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன்னோட உடல் பாகம் எல்லாமே நான் வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொன்னதுமே உடனே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனி, இல்ல நான் சாவவே கிடையாது, நீங்க எல்லாம் பொய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா டாக்டர் கிட்ட சொல்றா. அப்படி டாக்டர் கிட்ட சொன்னதுமே டாக்டர் உடனே என்ன பண்றானா, இப்ப நீ செத்தையா இல்லையா அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு உண்மையை நான் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பையபுல என்ன பண்றான், அந்த இடத்த விட்டு போய் ஒரு ஷீட் மாதிரி எடுத்துட்டு வரான். அந்த ஷீட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த டெத் சர்டிபிகேட்னு இருக்கும் பாத்தீங்களா, அந்த சர்டிபிகேட் பாத்தீங்கன்னா இவளோட பேர்ல இருக்கு. அதாவது இவ ஆல்ரெடி செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு டெத் சர்டிபிகேட்டை அடிச்சு காட்டிட்டு இருக்கான். இதையெல்லாம் காட்டியுமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனிக்கு ஒரு சந்தேகம் வருது. அதாவது நான் செத்து போயிட்டேன், இருந்தாலும் எப்படி நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கேக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர் பயபுள்ள கிட்ட கேட்க, உடனே நம்ம டாக்டர் பயபுள்ள என்ன சொல்றான், அதாவது இந்த மாதிரி மார்ஜரிக்கு வர பிணங்கள் எல்லாமே என்கிட்ட பேசும், அந்த பிணங்கள் கிட்ட எல்லாமே நான் சொல்லுவேன், அதாவது நீ செத்து போயிட்ட, இதுக்கப்புறம் உன்னை நான் அடக்கம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். அது என்னன்னு தெரியல, மார்ஜரியில வர பணத்துக்கு எல்லாமே பார்த்தனா பேசுற மாதிரி எனக்கு ஒரு கடவுள் வாய்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட சொல்றான். ஆனா உண்மையாலும் இங்க நடந்தது என்னன்னா, இந்த பொண்ணு செத்துருக்கவே மாட்டா. இந்த படத்தோட பேரு வீடியோவோட கீழே இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம். இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.